முருகன் சீலன் இவன் ஆதியிலே எந்தனுக்கு வேதம் தன்னை ஓதி வைத்த முருகன் வடிவேல் அழகன்.
ஹே ஹே ஆந்தையா சித்தீர பிரமாதனை எடுத்து அந்த தென்மொழி அருவம் தன்னை தாரித்து அந்த தென்மொழிகை முனிவருக்கு அன்புடனே கண்டெடுத்து கொடுத்தார், பற்றி இழுத்தார்.
ஆவே அந்த ஆலயத்துக்குள்ளே ஒரு மண்டபம், அந்த மண்டபத்து மேலே தங்க கோபுரம், அந்த கோபுரத்து மேலாலே தங்கோ காலசம் மேலே பாருமே என்ன சோறுமே.
ஹே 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 ஆந்தைய கனகத்தில் கண்டனோடு மாலை உமக்காகும் என்று சொல்லி வந்த சாமி, நீயும் காடு கடந்தே போய் கண்ணியை மனம் புரிவாய் ஐயரே முரு ஐயரே.
அப்படி அந்த வானவர் வந்து தீரம் பொழிந்து அங்கு மனதிலே உள்ளவாடி நினைந்து அந்த வாழும் தென்மழனி பேரு சொல்லும் மண்டபத்தை பாருமே என்ன சோறுமே.
ஹே சே ஹே தாந்தைய தத்தி தோம் தகதிகதோம் தாதா தைய தைய தோத்தை செய்தார். தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஆவையார் காண கூரோ வள்ளி மானே அம்மா கனகரஞ்சிர மாமாயிலே.
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஆவியார் மான்வாரோ கண்டாதுண்டோ பெண்ணே மதுமையான பெண்மாயிலே.
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஆவியார் வேண்டாமாடா வேடுவாரே சும்மா வீடில் நின்றோடாதாடால்.
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
செய்தார் தன்னே நன்னா நன்னா நானே நன்னா நன்னா.
தன்னே நன்னே நானன்னா நானே நன்னே நானன்னா.
மான் இங்கு வந்ததா மான் இங்கு வந்தாரா?
தன்னே நன்னே நானண்ணா நானே நன்னே நானண்ணா.
ஏ வந்தம்மானை காடையாளம் வாத்துவத்தில் உண்டோ சொல்.
ஏய் தன்னே நன்னே நானண்ணா நானே நன்னே நானண்ணா.
ஏ என்னை தான் மான் என்று சொன்னாயோ வேடானே.
நான் தன்னே நன்னே நானண்ணா நானே நன்னே நானண்ணா.
ஏ வேண்டாமாரா வேடுவா நீ இல்லா பாதகா.
தன்னே நன்னே நானண்ணா நானே நன்னே நானண்ணா.
ஏ மானை தேடி வந்தேன் என்றும் மங்கையடி என்னாரே.
ஏய் தன்னே நன்னே நானண்ணா நானே நன்னே நானண்ணா.
ஏய் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
கான கோர வள்ளி மாலேயம்மா கனகரஞ்சித பூமாயில.
செய்தார் போதகரே வாரும் அம்மா பெண்ணே, கொங்கையணிந்தனை சேரும் பெண்ணே.
ஐயா மான்மார காரேரம் மாதேவ மகிமையான ரஞ்சிதம்மே.
செய்தார் மாமுனிவர் கண்டு சொன்ன அந்த மாதரசே பூங்குயிலே.
ஐயா தன்னே நன்னா நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானண்ணா நானே நன்னே நானண்ணா.
ஏய் தன்னே நன்னே நானண்ணா நானே நன்னே நானண்ணா.
செய்தார் ஆடுங்கோ நீ வாருங்கோ பாடுங்க கேளுங்கோ,
ஏய் தன்னே நன்னே நானண்ணா நானே நன்னே நானண்ணா.
இந்த குமிதானுங்கோ தங்க மேடம் வாங்கினதே.
இந்த குமி தானுங்கோ வெள்ளி மேடல் வாங்கினரே.
பழனி மாலை அடிவாரத்தில் பதக்கம் வாங்கின கும்மிங்கோ.
ஏய் தங்கையோரி குருவினர் மல்லி.